வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அருமையா சொல்றீங்க. நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. அதை செயல்படுத்துறதுக்கு தான் இந்த மையத்திலிருந்து செயல்பட நம்ம பழகிக்கணும், திருந்தணும்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் பழகணும் சார். அதுதான்.
ஆமா, நிச்சயமா நம்ம இது வந்து பழக பழகத்தான் அழகாகும். நம்ம நம்ம நீண்ட காலமா பிறந்ததுல இருந்தே அதுக்கு எதிரான சிந்தனைகள்லேயே நம்மளை வளர்த்திருக்காங்க. அது சூழல்லே வளர்த்திருக்காங்க.
ம்.
அதனால நமக்குள்ள இருக்கிற அந்த இரையாற்றல் இருக்கு அப்படிங்கிறதே நிறைய பேர்னால ஜீர்ணிக்க முடியல. அதை நம்ம உணர்றோம். உணர்ந்து நீங்க அந்த சுவையை உணர்ந்ததுனால அது நிக்கிறீங்க. அந்த சுவையை உணராதவங்கனால அதை புரிஞ்சுக்கிறது முடியாது. அந்த சுவையை உணர்ந்ததுனாலதான் நீங்க இன்னும் வந்து அந்த மையத்துக்கு போகணுங்கிறத பத்தி பேசுறீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நல்ல ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கிறது. நல்ல ஒரு நாளுக்கு சார்ஜ் போட்ட மாதிரி இருக்கு மார்னிங் இந்த பண்ற ஒரு விஷயங்கள். ரொம்ப அற்புதமா இருக்கு சார். நீங்க பேசுற விஷயங்கள்லாம் கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஆனா அருமையா இருக்கு சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு.
நன்றிமா. இது சிரமம்னு நினைக்காதீங்க. நீங்க நம்ம செய்யறோம்னு நினைச்சா சிரமம். என்ன, நம்ம வந்து செய்யறது இல்லை எதுவும். நம்ம வந்து ரிலாக்ஸ் ஆகும், செயல்களை விடுறோம், கற்றுக்கிட்டதை கை விடுறோமே ஒழிய நம்ம புதுசா ஒண்ணு கத்துக்கல. நம்ம செய்யறோம்னு நினைக்கும் போதுதான் பிரச்சனை. நமக்குள்ள இருக்கிற இரையாற்றல்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு பழகணும்.
ம். ஆமா சார்.
அப்ப நமக்கான செயல்கள் அது செய்யும். அதை கவனிக்கணும். வெளியில இருந்து நம்ம கவனிச்சா போதும். அதுக்கு நன்றி சொன்னா போதும். அதுக்கு உண்மையாகவும் பணிவாகவும் நன்றி உணர்வோடையும் இருந்தா போதும். செயல்கள் தானா நடக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். அதுக்கு தான் சார்.
நம்ம செஞ்சே பழகுனவங்க பாருங்க.
அது
விவசாயம்னு சொல்லிட்டு இயற்கை காடுகள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான ஒரு பல்லுயிர் பெருக்கம் இருக்கும். ஆனா வயல்கள்ல பாருங்க, நம்ம செஞ்சு செஞ்சு அதை கட்டாந்தரை ஆக்கி வச்சிருக்கோம்.
ம்.
இப்போ காரணம் வந்து நிறைய சொல்லலாம். இப்ப நம்ம என்னென்னமோ சொல்லலாம். ஆனா நம்மளுடைய செயல்கள் வந்து இயற்கையை ஒத்து அதோட இணைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய அதிக முயற்சி இல்லாம நம்ம நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். அதுதான் இயற்கை விவசாயம்னு சொல்றாங்க. அதை இயற்கையை கவனிச்சு அதை செய்யறது. அதை விட சிறப்பா இன்னும் வந்து என்னன்னா இறைவழி விவசாயம்னு ஒண்ணு நம்ம செய்யலாம். நமக்குள்ள இருக்க முழுமையா அதுக்கு டோட்டலா சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே நடக்கிறதே வேற. அது அந்த அந்த சுவையை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அவர் இவர் பெர்னார்டு சொல்லுவார், இயற்கை விவசாயி நம்மாழ்வாரோட குருன்னு சொல்லுவார் பெர்னார்டு. அவர் வந்து ஆரோவில் இருக்காரு. அது பேசாதவங்க அது மியூட்ல போட்டுருங்க.
பேசுறவங்க மட்டும் மியூட் ஆன் பண்ணி பேசினா நல்லா இருக்கும். இல்லை எனக்கு சவுண்டு வருது. அவர் பெர்னால்டு என்ன சொல்லுவாருன்னா, அவரை ஒரு தடவை போய் பார்க்க போயிருந்தேன். அவர் டேபிள் மேல ஒரு தக்காளி இருந்துச்சு, ஒரு பிளேட் வச்சிருந்தாரு. அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது முதல் நான் என் பார்வை அதுக்கு போனோன்னு தான் அவர் கேட்டார், இது பறிச்சு எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இப்போதான் பறிச்சது மாதிரி இருக்கு, இவ்வளோ அழகான தக்காளி நான் பார்த்ததில்ல, அவ்வளோ அற்புதமா இருக்குன்னு. அவர் சொன்னார், இது பறிச்சு 6 மாசம் ஆச்சுன்னாரு. நான் கேட்டேன், எப்படிங்க செஞ்சீங்க 6 மாசம் கெட்டு போகாத தக்காளியை பறிக்கிறதுக்கு என்ன முறையை பயன்படுத்துறீங்க, டெக்னிக் என்ன பண்ணீங்க, இயற்கை விவசாய முறையில் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் சாணி கூட எக்ஸ்ட்ரா போடலைங்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் எந்த முயற்சியும் பண்ணலைன்றார். நான் அந்த தோட்டத்துக்குள்ள போகும்போது மன அமைதியா இருந்தா போவேன், மனதுல ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்துக்குள்ள போறதில்லை. அதே மாதிரி குணக்கேடு உள்ளவங்க யாரையும் அதுக்குள்ள விடுறதில்ல அப்படின்னாரு. அதட்ட அன்பா பேசுவேன், பழகுவேன், அவ்வளவுதான் அப்படின்னு. ஏதாவது மந்திரம் கிந்திரம் பயன்படுத்துறீங்கன்னா அப்படிலாம் எதுவும் பண்ணது கிடையாதுங்க. நான் அன்பா போவேன், அது அன்பா பேசிக்கிட்டு இருப்பேன், பழகுவேன், அது அவ்வளவுதான். நான் என்னுடைய அன்புக்கு அது பகரமா அது கெட்டு போகாத உணவு தருது அப்படின்னாரு. அது சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னார். அவங்க அந்த ஆரோவில் இருந்த அன்னை வந்து முன்னாடி ஒரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, என்னங்க உணவு கேட்டா விஷத்தை கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்களாம். எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. என்ன அம்மா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மிரண்டு போய் என்னன்னு யோசிச்சு பார்க்கும்போது, நம்ம இந்த நஞ்சு கலந்த உணவுகளை விவசாயம் பண்ணதுனால தான் அவங்க இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து அவங்க நஞ்சு இல்லாத உணவுகளை, அதான் இயற்கையாக விளைஞ்ச உணவுகளை அவங்களுக்கு கொடுத்து பழகினாங்க. அப்ப அந்த நிகழ்வுகளையும் அந்த பற்றி சொன்னார். அதாவது நம்ம வந்து இயற்கை, அதாவது உயிர் உள்ளது உயிரற்றதுன்னு சொல்லிட்டு எதையும் பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி அறிவுள்ளது அறிவற்றதுன்னு பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே நம்ம மையத்திலிருந்து அன்பாகவும் பொறுமையாகவும் இயல்பாகவும் நம்ம அணுகும் போது எல்லாமே நமக்கு சுகத்தை கொடுக்கும். அதனுடைய பங்களிப்பு அருமையா செய்யும். இது பத்தி ரொம்ப ஆழமா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இறைவழி மருத்துவத்தில் நான் மருத்துவங்கிறதால மருத்துவத்தை மட்டும் நான் சித்தியானதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதை பற்றி ஆய்வுகள் இறங்கணும்னா அது மிக சிறப்பான நிலையில போகும், செய்ய முடியும். அது ஒவ்வொருத்தருக்கும் இப்ப இந்த விஷயங்களை வந்து கத்துக்கிட்டவங்க, அந்த தனக்குள்ள அந்த இறைத்தன்மை உணர்ந்தவங்க அந்த துறையில ஆழமா போக முடியும்.